நவகண்டம் என்பது தன்னுடைய உடலில் உள்ள 9 நாளங்களையோ 9 உடல் பாகங்களையோ அறுத்து தன்னையே பலி கொடுத்துக் கொள்வதாகும். தமிழகத்தில் 11ஆம் நூற்றாண்டிலிருந்து 13ஆம் நூற்றாண்டு வரையான காலகட்டத்தில் இந்த பலி கொடுத்துக் கொள்ளும் முறை இருந்துள்ளது. பொதுவாக கொற்றவை எனும் பெண் தெய்வத்திற்கு தன்னை பலியிட்டுக் கொண்டுள்ளனர். இந்த நவகண்ட பலியை பற்றி கோயில்களின் கல்வெட்டுகள், சிலப்பதிகாரம், கலிங்கத்து பரணி, தக்கயாக பரணி போன்ற இலக்கியங்களில் கூறப்பட்டுள்ளன. சித்தர்கள் சிலர் நவகண்ட யோகம் எனும் சித்தினை கடைபிடித்துள்ளனர். நவகண்ட யோகம் என்பது தன்னுடைய உடல் பாகங்களை 9 துண்டுகளாக்கிக் கொண்டு சிவபெருமானை நினைத்து யோகம் செய்வதாகும். இந்த சித்து முறையை செய்யும் போது அதனை கண்டவர்கள் பதறியுள்ளார்கள். அதன் பின்பு சித்தர்கள் முழு உருவோடு திரும்பி வந்த பிறகு அவரை சித்தர்களாக ஏற்று வழிபட்டார்கள் என்பதை திருமூலர் பெருமான் முதல் பல சித்தர்களின் வரலாறு தெரிவிக்கிறது. இந்த மாதிரி நவகண்டம் கொடுப்பதற்கு சில காரணங்களை சொல்கிறார்கள். வலிமையான எதிரி நாட்டுடன் போர் புரிய நேரும் போது வெல்வதற்கு வாய்ப்பே இல்லை என்ற தருணங்களில் தெய்வத்தின் அருள் நாடப்படுகிறது. துர்க்கைக்கு பலி கொடுத்தால் தெய்வத்தின் அருள் கிட்டும் என்ற நம்பிக்கையில் நவகண்டம் கொடுக்கப்பட்டது. சில சமயங்களில் உடல் நலம் சரியில்லாமல் படுத்த படுக்கையாக கிடக்கும் அரசன் உடல் நலம் திரும்ப அவன் மீது பாசமிக்கவர்களால் நவகண்டம் கொடுக்கப்பட்டது. நோயினால் சாவை எதிர்நோக்கி காத்திருக்கும் ஒருவன் நோயினால் சாக விரும்பாமல் வீர சொர்க்கம் அடைய விரும்பி நவகண்டம் கொடுத்துக் கொள்வது. குற்றவாளி ஒருவன் தான் செய்த குற்றத்தினால் மரண தண்டனைக்கு உள்ளாகும் போது அவ்வாறு சாகாமல் அரசன் அனுமதியுடன் நவகண்டம் கொடுத்து கொண்டு வீர சொர்க்கமடைவது. ஒருவன் போர்க்காயத்தினாலோ நோயினாலோ சாகும் தருவாயில் இருக்கையில் அவன் செய்து முடிக்க வேண்டிய கடமைகள் இருக்குமாயின் தனது இறப்பை தள்ளி போடுமாறு இறைவனிடம் வேண்டுவது. அப்படி நடக்கும் பட்சத்தில் அந்த கடமை நிறைவேறியதும் நவகண்டம் கொடுத்துக் கொள்வது. ஒருவன் மிகப்பெரிய அவமானத்தை பெற நேர்ந்த காலை அதன் பின் வாழ விரும்பாமல் சாக தீர்மானித்து கோழை போல் சாக விரும்பாமல் வீரச்சாவை விரும்பி நவகண்டம் கொடுத்துக் கொள்வது. இப்பொழுது முக்கியமானவர்களுக்கு சிறப்பு படை பாதுகாப்பு இருப்பதைப் போல அக்காலத்தில் சோழர்களுக்கு வேளக்கார படைகள் எனும் அமைப்பும் பாண்டியர்களுக்கு தென்னவன் ஆபத்துதவிகள் என்ற படைகளும் இருந்தன. இவர்கள் தங்கள் கவனக்குறைவினாலோ தங்களை மீறியோ அரசனின் உயிருக்கு ஆபத்து நேர்ந்துவிட்டால் துர்க்கையின் சந்நிதியில் தங்களுடைய தலையை தங்கள் கையினாலேயே வெட்டி கொண்டு பலியாவதாகச் சபதம் எடுத்துக் கொண்டவர்கள். தமிழகத்தில் இன்றும் பல ஆலயங்களில் நவகண்ட சிற்பங்கள் இருக்கின்றன. திருவாசி மாற்றுரை வரதீசுவரர் கோயிலின் பிரகாரத்தில் கன்னிமார் சிலைகளுக்கு அருகே நவகண்ட சிற்பம் அமைக்கப்பட்டுள்ளது. திருமுக்கூடலூர் அனலாடீசுவரர் கோயில் முன்பு நவகண்ட சிற்பம் அமைந்துள்ளது. ஆனால் அதன் தலை வெட்டப்பட்டுள்ளது. கிருட்டிணகிரி மாவட்டம் பெண்ணேஸ்வர மடம் பெண்ணேஸ்வரர் கோயில் முன்பு பல நவகண்ட சிற்பங்கள் அமைந்துள்ளன. மதுரையிலிருந்து ராமேசுவரம் செல்லும் வழியில் மதுரையிலிருந்து வைகை ஆற்றின் வடகரையில் மடப்புரம் காளி கோயில் உள்ளது. தென்கரையில் திருப்புவனம் உள்ளது. இந்த ஊரில் புதூர் என்ற பகுதியில் நவகண்டம் கொடுக்கும் இளைஞனின் சிற்பம் ஒன்று உள்ளது.
பழனி பெரிய நாயகியம்மன் கோயில் அருகே உள்ள விநாயகர் கோயிலில் நவகண்டச் சிலை உள்ளது. ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் சோழனின் தஞ்சை நோக்கிய பயணம் இனிதே நிறைவேற முதியவர் ஒருவர் நவகண்டம் தருவது போன்ற காட்சியிடம் பெற்றுள்ளது. காவல் கோட்டம் புதினத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட அரவான் என்ற தமிழ் திரைப்படத்தில் கதை முடிவில் நாயகன் தன்னை தானே கொடுவாளால் வெட்டி கொண்டு நவகண்டம் தரும் காட்சி அமைந்துள்ளது.